Bakyalakshmi Serial-ல் இனி கதை இதுதானா? அப்போவே பாண்டியன் ஸ்டோர்ஸில் அப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் இனி பாக்கியா பாவம் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி இறந்து போகிறது போல காட்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இது ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்க நிலையில இனி சீரியலில் கதை எப்படி போகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சங்கமம் வச்சு இணைகிற பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய முதல் பாகத்தில் இதே போல தான் சில வருடங்களுக்கு முன்னாடி பாண்டியனோட அம்மா இறந்து போகிறது போல திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க. சீரியலில் டிஆர்பியை கூட்டுறதுக்காக எதனா ஒரு முக்கிய திருப்பத்தை சீரியல் தரப்பினர் கையில் எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அதாவது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட அம்மா இறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் உணர்வுபூர்வமான ஒரு தருணத்தையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. ஆனால் அந்த காட்சிகள் எல்லாமே தத்ரூபமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வாரங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இழுத்தடிச்சு தான் ரசிகர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியிருந்தாங்க. அதே கொடுமை இப்போ பாக்கியலட்சுமி சீரியலையும் இருக்குது. போன வாரத்தில் பாக்கியா தன்னுடைய மாமனார் ராமமூர்த்தியினுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருந்தாங்க. அப்போது அவங்க பல இடங்களில் தான் செத்தாலும் கோபி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் பார்த்தீங்கன்னா அந்த செத்த அந்த அந்த சாவு குறித்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா இன்னைய எபிசோடில் பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி உருக்கமாக பேசிக்கிட்டே இருந்தார். நாளை எபிசோடில் அவர் இறந்து போகிறது போல காட்சிகள் எல்லாமே வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் ராமமூர்த்தியினுடைய இறப்பிற்கு அப்புறமா கதை வேறு விதத்தில் பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே ராமமூர்த்தி பாக்கியா கிட்ட கடைசியாக நீ எல்லாருடைய சந்தோஷையும் பார்த்துட்டு உன்னோட வாழ்க்கையை நீ வாழாமல் விட்டுடாத, நீ உனக்காகவும் வாழணும் அப்படிங்கிற மாதிரியா இறுதியாக ஆசீர்வாதம் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. இதனால் ராமமூர்த்தி இறந்ததுக்கு அப்புறமா பாக்கியா அண்டு பழனிசாமியினுடைய திருமணம் ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்துக்கு இடையில நடக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே கோபி பாக்கியா மேல கொலவெறியில இருக்கிறாரு. இப்போ தன்னுடைய அப்பா இறந்து போறதுக்கு காரணம் பாக்கியா தான் அப்படிங்கிற மாதிரியா நினைச்சுக்கிட்டு பாக்கியாவை பழிவாங்க போவாரு. வழக்கமா இது நடக்கிறதா இருந்தாலுமே இந்த டைம் இப்போதைக்கு பாக்கியா பக்கம் இருக்கிற ஈஸ்வரி கூட எழில் வீட்டை விட்டு பாக்கியாவால போனதுனால தான் ராமமூர்த்தி அதையே நினைச்சி வருத்தப்பட்டதுனால தான் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா மேல கோவப்படுறதுக்குமே கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது வரைக்கும் ஈஸ்வரி எதனா தப்பு பண்ணாங்க அப்படின்னா ராமமூர்த்தி தான் அதை தட்டி கேட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் இனி ராமமூர்த்தியும் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸ்வரி தன்னுடைய பழைய ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்களா, அப்படி இல்லைன்னா இனி தனக்கு ஒரு சோல்மேட்டாக சப்போர்ட்டிவாக ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால அடங்கி போய் ஒடுங்கி இருக்க போகிறாங்களா, இந்த மாதிரியா நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. எப்படியும் இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி இறக்குறத காமிச்சிட்டு அடுத்த வாரத்தில் அவருடைய இறுதி சடங்குகள் நடக்கிறது போல காட்சிகள் வரும். ஏற்கனவே பாக்கியாவும் கோபியும் ஒரு கொளக்கரையில் நிற்கிறது போல ஒரு காட்சி வெளியாகி இருந்துச்சு. இதனால இனி ராமமூர்த்தியினுடைய இறுதி சடங்குக்கு கோபி வந்து பிரச்சனை பண்ண ஈஸ்வரி வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடுக்க அப்படிங்கிற மாதிரியா இது குறித்த பஞ்சாயத்துகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு கூட இழுத்தடிச்சு ரசிகர்களை கண்ணீர் வடிக்க வச்சுடுவாங்க.
ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இனி அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ராவலாக இருக்க போகுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போது ராமமூர்த்தியினுடைய இறப்பு கொண்டு வந்தது சரியா இல்லை வேண்டாம், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அவர் பாட்டுக்கு ஒரு கரையில் இருந்துட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.